ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட என்ன ஆண்டவரே, என் வாழ்க்கையில ஒரு அற்புதமே நடக்கலையே, நான் உபவாசித்து ஜெபித்து பார்க்கிறேன், எல்லாமே செஞ்சிட்டேன், என்னெல்லாம் செய்யணுமோ, எந்த காரியத்தெல்லாம் விடணுமோ எல்லாவற்றையும் விட்டுட்டேன் ஆண்டவரே. உம்மையே நான் சார்ந்திருக்கிறேன், எந்த மனுஷனையும் நான் சார்ந்தில்லை ஆண்டவரே. மனுஷனை நம்பி நான் ஏமாந்து போயிட்டேன்னு சொல்லி உம்மையே சார்ந்திருக்கிறேன் ஆண்டவரே. ஆனால் என்னுடைய வாழ்க்கையில ஒன்றுமே நடக்கலப்பா, எதுவுமே நடக்க மாட்டேங்குது, ஏன் தான் இந்த தாமதமோ அப்படின்னு சொல்லி நீங்க கலங்கி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்தா சொல்றாரு, நீ நினைத்து பார்க்காத, உன்னுடைய அறிவுக்கு எட்டாத காரியங்களை உன்னுடைய குடும்பத்திலே நான் செயல்படுத்த போறேன். நீங்க நினைச்சே பார்த்திருக்க மாட்டீங்க, அப்படிப்பட்ட காரியங்களை தேவனுடைய வாழ்க்கையில செயல்படுத்த போறாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. யோபு முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். நம்ம நினைத்தே பார்க்காத, நம்முடைய அறிவுக்கே எட்டாத பெரிய காரியங்களை அவர் செயல்படுத்தும்படியாக இன்றைக்கு வந்திருக்கிறார். ஏன் பயந்து போயிருக்கீங்க? ஏன் சோர்ந்து போயிருக்கீங்க? நான் ஜெபித்ததுக்குரிய பதில் வரலன்னு சொல்லியிருக்கீங்க. இந்த நாள் அவர் கொடுக்க போறாரு. நீங்க நினைச்சே பார்க்கல, அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை, அப்படிப்பட்ட ஒரு அதிசயத்தை உங்களுடைய வாழ்க்கையில அவர் செயல்படுத்த போகிறாரு. அந்த கூனி நினைச்சு பார்த்திருப்பாங்களா? இல்லவே இல்லை. ஆண்டவர் என்னை தொடுவாரு, என் கூன் நிமிருன்னு அவங்க நினைச்சே பார்க்கல. இது கிரகிக்க கூடாத ஒரு பெரிய காரியம் இல்லையா? அது போல உங்களுடைய வியாதியிலிருந்து தேவன் ஒரு பெரிய விடுதலை கொடுக்க போகிறார். மருத்துவர்களால் கைவிடப்பட்ட சூழ்நிலையா இருக்கலாம், அந்த சூழ்நிலையில மாற்றுகிற உன்னோடு கூட இருக்கிறபடியினால அந்த தள்ளுமுள்ள கரத்தை நீட்டி உன்னை தொட்டு தேவன் சுகப்படுத்த போகிறார். ஏன்னா உறுப்புகளை உருவாக்கினவர் அவர்தானே. இந்த நாள் அந்த உறுப்புகளை புதிதாக்கி உனக்கு பொருத்தும்படியான காரியத்தை செயல்படுத்துவார். இந்த நாட்கள பதினைந்து வருடம், பதினெட்டு வருடம், இருபது வருடமாய் கற்பத்தின் கனி இல்லையே என்று சொல்லி நீ கலங்கி தவித்து கொண்டு இருக்கலாம். நீ நினைச்சு பார்க்காத, உன்னுடைய அறிவுக்கே எட்டாத ஒரு சூழ்நிலை உருவாக்கி கர்த்தர் இந்த நாள்ல உனக்கு ஒரு கற்பத்தின் கனியை கொடுத்து இந்த நாள்ல உன்னை ஆசீர்வதிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். ஏன் பயந்து போயிருக்கீங்க? என் குடும்பம் பிரிந்து பதினைந்து வருடங்கள் ஆகிவிட்டது ஆண்டவரே, என் குடும்பத்தை இணைக்க மாட்டீரா என்று சொல்லி நீ ஏக்கத்தோடு இருக்கலாம். ஆண்டவர் இந்த நாள்ல பிரிந்த குடும்பங்களை இணைக்கும்படியாக நீ நினைத்து பார்க்காத அதிசயத்தை செய்து உன்னை வாழ வைக்க போகிறார். பயப்படாதீங்க, பெரிய காரியங்களை பார்ப்பீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் நினைத்து பார்க்காத அதிசயங்களையும் பெரிய காரியங்களையும் செய்து உடைய வாழ்க்கையை நீ செழிக்க பண்ண போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்தின தகப்பனே. இது எப்படி என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது என்று சொல்லத்தக்கதான அதிசயங்களை செயல்படுத்த போறீங்க. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. நான் உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் சொன்ன வார்த்தையின்படி உன்னுடைய பிள்ளைகளை அதிசயங்களை காண பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.